குருவே சரணம் சரணம்.
ஐயா வணக்கம். மணி ஐயா சேலத்துலேருந்து கேட்டிருக்கீங்க. ஆன்மீகத்தில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரோஸ் பவுடர் அடிச்சுக்கிட்டு காவியும் மாலையுமாக கலக்கலாக இருக்கிறார். ஆனால் ஒருவரோ அழுக்குச் சட்டையும் நாற்றமாக பைத்தியம் போல் இருக்கிறார். ஏன் இந்த வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. ஐயா, மனித வாழ்க்கையில் ரெண்டு சாரார் இருக்கிறாங்க. ஒன்று லௌகீகம் சார்ந்தவர்கள். இப்போ நீங்களே எடுத்துக்கலாம், லௌகீகம் சார்ந்தவர்களாக இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். ஏதோ ஒன்று படிக்கிறோம், ஒரு வேலைக்கு போகிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், கல்யாணம் பண்ணிக்கிறோம், புள்ள குட்டி பெற்றுக்கிறோம், நல்லது கெட்டது பார்க்குறோம், செத்து போகிறோம். இப்படி ஒரு சாரார். இன்னொரு சாரார் வந்து இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு நம்பி அவர் தேடுறது ஒரு சாரார். அவங்க வந்து இப்போ வந்து லௌகீகம் சார்ந்திருக்காங்கன்னு வச்சுக்கலாம். லௌகீகம் சார்ந்தவங்கள இப்போ ஒரு ஒரு நீங்களே இருக்கீங்க, உங்கள் வயசு என்னன்னு எனக்கு தெரியல, ஒரு 20 23 வயசு பையனாக இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீட்டாக ஷேவ் போட்டுட்டு நல்லா தலைமுடி வெட்டிட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணி ஷூ கீலாம் போட்டுக்கிட்டு போவீங்க. அதே உங்கள் வயசில் இன்னொரு பையன் பார்த்தீங்கன்னா புள்ளிங்க மாதிரி வெட்டிக்கிட்டு பைக்கில் சர்ரு போட்டு போவான், கிழிஞ்ச ஜீன்ஸ் பேண்ட்டையும் சட்டையும் போட்டுக்கிட்டு. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு. அவங்க எல்லாருமே வாழ்கிறது லௌகீக வாழ்க்கை தான். எல்லாருமே ஒரு வேலைக்கு போக போகிறோம், எல்லாருமே ஒரு காசு சம்பாதிக்க போகிறோம், எல்லாருமே கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், எல்லாருமே புள்ள பெற்றுக்க போகிறோம். அதில் ஏற்ற இறக்கம் இருக்க போகுது ஒவ்வொருத்தருக்கும், தொழில் சார்ந்தோ அது வாழ்க்கை முறை சார்ந்தோ. ஆனால் ஒவ்வொருத்தரும் ட்ரெஸ்ஸிங் பாருங்கள், அப்படி எப்படி இருக்கான். ஒருத்தன் அழுக்கு சட்டையோடு திடீர்னு இருக்கான். லௌகீக வாழ்க்கையில் ஒரு பட்டறைக்கு வேலை செய்கிறவன் பெயிண்ட் பட்டறைக்கு போகிறவன் பாருங்கள் எப்படி போகிறான்னு, ஒரு கலெக்டர் பாருங்கள் எப்படி போகிறான்னு, ஒரு பணக்கார பையன் எப்படி போகிறான்னு பாருங்கள், ஒரு ஸ்கூலில் பிரின்ஸிபால் எப்படி போகிறான்னு பாருங்கள், ஒரு மியூசிக் டைரக்டர் எப்படி போகிறான்னு பாருங்கள், செத்தாக்க கல்யாணம் சில இல வீட்டில் மோளம் அடிப்பான் அவன் எப்படி வரான்னு பாருங்கள். எல்லோரும் லௌகிக வாழ்க்கையில் இருக்கிறவங்க தான். அவங்க தொழிலை சார்ந்தோ அவங்க எது அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ, இல்லை எந்த ரசிகரை பார்த்தா ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணுறான். விஜய் ரசிகர் ஒரு மாதிரி தலைமுடி வெட்டுறான், ரஜினி ரசிகர் ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணுறான், விஜய் சூரிய ரசிகர் ஒரு அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு பிடிச்சிருக்க மாதிரி பண்ணுறாங்க லௌகிக வாழ்க்கையில். அதே மாதிரி ஆன்மீக வாழ்க்கையை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவங்க எந்த மார்க்கத்தில் போகிறாங்க, அவங்க வந்து எது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, நிறைய இருக்குது ஆன்மீகத்தில், நிறைய மார்க்கங்கள் இருக்குது. எப்படி வந்து லௌகீகத்தில் வந்து நிறைய வழிமுறைகள் இருக்குது, நிறைய மார்க்கங்கள் இருக்குது, நிறைய தொழில் இருக்குது சம்பாதிச்சு வேறு நினப்புறதுக்கு. நீங்கள் நிறைய அரசியல் பண்ணுறவங்க இருக்காங்க, சினிமா பண்ணுறவங்க இருக்காங்க, கந்து வட்டிக்கு வர்றவங்க இருக்காங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க இருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு அமைதி இல்லையா அவங்களுக்கு. அந்த மாதிரி ஆன்மீகத்தில் ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிறதுக்கும், நீங்கள் எப்படி பிஹெச்டி படித்தாலும், எம்ஃபில் பண்ணாலும் சரி, எம்பிபிஎஸ் பண்ணாலும், பிஇ பண்ணாலும், எப்படி படிக்கிறேன்னா ஒரு அதை சார்ந்து அதுக்கு தகுந்த ஒரு யூனிஃபார்ம் போட்டு போகிற மாதிரி ஆன்மீகத்தில் நிறைய வகைகள் இருக்குது. அவங்க வந்து எது அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அல்லது எது அவங்களுக்கு அமைஞ்சிருக்கோ, எந்த குரு வாச்சிருக்கானோ, அவங்க என்ன பயிற்சி பண்ணுறாங்களோ அதை பொறுத்து அவங்க இருப்பாங்க.
அது வந்து அவங்கவுங்களோட விருப்பம். புள்ளிங்கோ பண்ணுறவன்ட்டு போய் ஏன்டா புள்ளிங்கோ கட்டிங் பண்ணிட்ட, நீட்டாக கட் பண்ணிட்டு போடான்னு. டிஸ்கோ கட்டிங் கட்டிட்டு போய் ஏன்டா டிஸ்கோ கட்டிங் வாக்கடிச்சு சீட்டு போடா, எண்ணெய் வச்சுட்டு போனால் நான் கேட்பானா? எண்ணெய் வச்சு சீவுற பையனும் இருப்பான், டிஸ்கோ கட்டிங் போட்டு ஹீட்டர் போட்டுட்டு போகிற பையனும் இருப்பான். எல்லாம் அதே ஏஜ் கேட்டகரி, ஒரே மாதிரி life வாழும், ஒரே சமுதாயத்தில் இருக்கவங்க தான். அவன் ஏன் இப்படி இருக்கான், இவன் ஏன் இப்படி இருக்கான்னு நம்ம கேட்க முடியாது. அதே மாதிரி தான் ஆன்மீகத்துலேயும் அவங்க ஒரு மாதிரியான ஒரு பயிற்சி முறையை மேற்கொள்கிறாங்க, மனம் சார்ந்த ஒரு பயிற்சியை ஈடுபடுறாங்க. அப்போ மனம் சித்தம் வந்து கலங்கி போகலாம், புத்தி பேதலிச்சு போகலாம் அவங்களோட பயிற்சியில். அப்போ ஒரு பைத்தியக்கார மாதிரி இருப்பாங்க அவங்க. நம்ம சித்தம் கலங்கினவனையும் போய் சித்தன் புத்தி பேதலிச்சுன்னு போய் சித்தன்னு சொல்லிட முடியாது. சித்தனும் ஒரு பக்கம் அப்படி இருப்பான், புத்தி கலங்கினவனும் அப்படி தான் இருப்பான். இவன் பைத்தியக்காரனா சித்தனான்னு கண்டுபிடிக்க முடியாது. அது அதில் இருக்கிறவங்கள தான் தெரியும் எவன் பைத்தியக்காரன் எவன் சித்தனுங்கிறது. ஒரு சிலர் ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டு தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற நினப்பில் தலையில் கிரீடம் வச்சுக்கலாம், ஏதோ பண்ணிக்கலாம். அது அவங்க போன வழிமுறையாக இருக்கும். ஏன் நான் அப்படி இருக்கக்கூடாது, உன்னையோட நான் தெரிஞ்சு தான் இருக்கேன், ஏன் நான் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்கலாம். நானே கடவுள் அப்படின்னு சொல்லிக்கலாம் ஒரு சிலர். அதெல்லாம் அவங்கவுங்க சார்ந்தது, அது அவங்கவுங்க சார்ந்தது. ஏன்டா நீ வந்து சீரட்டை தூக்கி போட்டு பிடிக்கிறேன்னு இல்லை ரஜினிகிட்டயோ ரஜினியை சீட்டு நம்ம கேட்க முடியாது. அது அவங்கவுங்க சார்ந்தது. ஏன்டா சாராயம் குடிச்சிருக்கீங்கன்னு கேட்க முடியாது, கவர்மெண்ட்டே திறந்து விட்ருக்காங்க. அவங்கவுங்க சார்ந்தது. ஆன்மீகத்தில் அவங்க எதை சார்ந்திருக்காங்களோ, என்ன மாதிரி பயிற்சி முறை பண்ணுறாங்களோ, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதை நோக்கி அவங்க பயணம் செய்யும் போது அதுக்கான உண்டான ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும். ஜீன்ஸ் பேண்ட்டும் நீங்கள் போட்டுக்கிறீங்க, இல்லை போட்ட பிள்ளைங்க டவுசரும் பெட்டிக்கோட்டையும் போட்டுட்டு கிழிச்சு விட்டுட்டு போகிறாங்க. அதே கேட்க முடியாது, சுதந்திரங்கிறாங்க. அந்த மாதிரி ஏன் வந்து லௌகிக வாழ்க்கையில் இருக்கிறவங்க தான் சுதந்திரம் இருக்குது, ஆன்மீக வாழ்க்கையில் இருக்க சுதந்திரம் இல்லையா? அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அதை போட்டுக்கிறாங்க. அல்லது அதில் மதி மயங்கி இருக்கிறாங்க, அல்லது அதில் மாட்டிக்கிட்டாங்க, எப்படி வேணாலும் சொல்லலாம் இல்லையா? அதனால் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க. நல்லா வந்து மேக்கப்பு ரோஸ் போட்டு அடிச்சுக்கிட்டு கலர்ஃபுல்லாக ஒரு ஆன்மீகவாதின்னு காட்டிக்கிறது அவங்க ஒரு பெருமையாக இருக்கலாம், அல்லது அந்த சார்ந்து இருக்கலாம், அப்படி தான் இருக்கணும்னு தோணலாம். அது நமக்கு தேவையில்லாத விஷயம் தானே. ஏன் அதனால் நமக்கு என்ன வரப்போகுது? நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தான் பார்க்கணும். நம்ம நோக்கம் ஃபுல்லாக நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது இல்லாமல் நமக்கு என்ன தேவையில்லை அதான் நோண்டிகிட்டு இருக்குது. நமக்கு தேவையான தேடி போனால் நம்ம எதுலேயும் ஒரு லௌகிகத்துலையும் சரி ஆன்மீகத்துலையும் சரி முன்னேறலாம். தேவை என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால் தேவையில்லாதெல்லாம் கண்ணில் படுது. இவன் அப்படி இருக்கான், அவன் அதை பண்ணுறான், இவன் அதை பண்ணுறான், எவன் என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம எதையுமே பண்ணுறதில்ல. அடுத்தவனை எல்லாம் வான்னு வாய் பொளந்து பார்த்துட்டு இருக்கிறது, அடுத்தவனை குறை சொல்லிகிட்டு இருக்கிறது தான் நம்ம வேலை. அப்புறம் அங்கே போய் முன்னேறும். அவன் பயிற்சி முறையில் இப்போ என்னோடய குருநாதரே பார்த்தீங்கன்னா கோசானி சித்தரை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி தான் இருப்பார். குளிக்க மாட்டார். அவர் மாட்டு மூத்திரம் தான் குடிப்பார், மாட்டு சாணி தான் திம்பார். சாதாரண ஆளுக்கு ஒரு பைத்தியக்காரன் தான். 10 சட்டையை போட்டுக்குவான், 20 வயசு வாட்சி கட்டிக்குவான். அவனாக கட்டுறான், போகிற வரம் கட்டி விட்றான்.
கழுத்தில் செயினை போட்டுட்ருப்பான், 30 செயின் போட்டிருப்பான். அவராக போய் கடையில் போய் செயின் வாங்கி போட்டு வாட்சிக்கு வாங்கி கட்டிக்காரு. போகிறவர் உங்களை மாதிரி ஆளுங்க பொண்டாட்டி ஒருத்தவங்க ஓடி போயிட்டா எருமை கண்ணு போடல, காடு விற்கல, தொழில்னு போய் போய் அவன் காலில் விழுந்து கும்பிட வேண்டியது. லௌகிக வாழ்க்கையில தேவைக்காக போய் அவனை கிடைப்பானு கும்பிட வேண்டியது. அப்புறம் அவன் நடந்துச்சுன்னா கழுத்தில் இருக்க செயின் கழட்டி அவன் கழுத்தில் போட்டுருன்னு. அவன் அவனையாவது சோறு திங்காமல் எறும்பு சாணி மாட்டு சாணி தின்னுட்டு இருக்கான். அவன் கழுத்தில் போய் தங்கச்சி செயின் போட்டு அவன் என்ன பண்ண போகிறான்? மாதிரி இருக்கிறத நோண்டி விட்டுவிட்டு அவன் ஏதோ ஒரு இதில் இருந்திருக்கான், ஒரு மாதிரி ஒரு சித்தம் கலைஞர் நிலையில் ஒரு கண்டிஷனில் இருந்திருக்கான். அவனை நம்ம சித்தர்களும் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் எல்லா சித்தர்களும் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. சித்தர்களையும் பல வகையாக இருப்பாங்க அவங்க, அந்த மாதிரி இருக்காங்க. அபயானந்தா என்னோட இன்னொரு ராஜகுரு, என்னோட குருநாதர் இருக்கார். அவர் டீக்கா ட்ரெஸ் பண்ணி நீட்டாக வரும். இருக்கிற இடம் ரிஷிகேஷு. ஸோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய ஆசனங்கள் இருக்குது. அவர் ரெகுலராக ஒரு ஏமை நியமமாக அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, குளிக்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க, நீட்டாக அவங்களுக்கு கிரியைகளை பண்ணுறாங்க, அவங்க வழிபாடுகளை பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை குளிக்கிறாங்க சாப்பாட்டுக்கு முன்னால். அது அவங்களோட பழக்கம். வருஷம் 10 வருஷமாக குளிக்காமல் இருக்கார் மாணிக்க siddhar. அது அவரோட இது, அது நம்ம சொல்ல முடியாது. கடம்பை சச்சிதானந்த பரமஹம்சர் எடுத்து இன்னொரு குருநாதர் எனக்கு, இவங்க 2 பேர்த்துக்கும் இல்லாமல் அவர் இருப்பார். அவர் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை 3 முறை ஒரு சாப்பாட்டுக்கு முன்னால் குளிப்பார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மேக்கப்போ அந்த இதாக போட்டுக்க மாட்டார். பார்த்தா சித்தன் மாதிரி தான், சாதாரண ஒரே ஒரு காய் வேட்டி, ஒரு கழுத்தில் ஒரு தாச்சு, வேறு எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி ஆன்மீகத்திலும் ஒருத்தரும் ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்க செய்கிற பயிற்சி முறைகள் மனநிலையை பொறுத்து இருக்காது. நமக்கு எதுக்கு அதெல்லாம்? அவன் என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கிறான், ஆள் குளிச்சானா குளிக்கலையா, தின்னானா திங்கலையாங்கிறது முக்கியம் இல்லை. நமக்கு தேவையான தேடி போகிறதுக்கு ஏதாவது தெளிவு கொடுக்குறானா, விளக்கம் கொடுக்குறானா, நமக்குள்ளே அவங்கள்ட்ட போய் இருக்கிறனால ஏதோ ஒன்று நடக்குதா, பாசிட்டிவாக தான் நம்ம பார்க்கணும். எவன் எப்படி இருந்தால் நமக்கு என்ன, எவன் வந்து எந்த நடிகையோட இருந்தால், எந்த எடுத்து போட்டு டிவியில் போட்டாங்க, அதெல்லாம் நமக்கு எதுக்கு? அவங்ககிட்ட நல்லது எதாவது இருக்கான்னு நம்ம பண்ண கற்றுக்க முடியுமா? அப்படி தான் நம்ம பார்க்கணும். சேத்துக்குள்ளே போனாலும் செந்தாமரை இருக்கான்னு பார்க்கணும். செந்தாமரை விட்டு சேத்தை பார்த்துட்டு இருந்தா எப்படி நம்ம? ஸோ நம்ம குறிக்கோள் என்ன, நம்ம நோக்கம் என்ன, நம்ம எதை பார்க்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதனால் எதெல்லாம் பார்க்கக்கூடாதோ அதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அதுதான் மேட்ரு. நன்றிங்கய்யா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.